இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாய் இருக்கிறது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிறவர்கள் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின் சென்று நடக்கிறவர்களை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாயிருந்து அவருடைய கட்டளையின்படி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய விசுவாசி என்றால் அல்லது கர்த்தருடைய ஜனம் என்றால் அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் இந்த உலகத்திலே எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அன்னை தெரசா அம்மையார் கிறிஸ்துவின் அன்பால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவினுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை தான் வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயத்தில் உள்ள ஒன்றுமில்லாதவர்களுக்கு காண்பிக்கிற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். கிறிஸ்துவின் அன்பினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே அநாதைகளை, ஒன்றுமில்லாதவர்களை தம்மிடத்தில் சேர்த்து கொண்டு அவர்களுக்காக அனு தினமும் பிரயாசப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை தமக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் மீது அன்பு கூறுகின்ற அந்த தன்மையை குறித்து அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் அநேக சகோதரிகள் அப்படி கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தி வருவதை நம்முடைய தேசத்திலே நாம் அதிகமாய் அறிந்து கொண்டிருக்கிறோம். இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய விசுவாசியாய் இருந்தால் அல்லது நீ கர்த்தருடைய ஜனமாய் இருந்தால் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆராதிக்கின்ற பரிசுத்த ஆலயத்திலே அன்பில்லாத ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற தன்மையை பார்க்கிறோம். ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவினுடையவர்கள் என்று வெளிப்படையாக நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். அதனாலே ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுமே ஒழிய, நான் மெய்யாகவே கிறிஸ்துவின் அன்பால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையின்படி நான் நடக்கிறேன் என்பதற்கு அடையாளமாக நான் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய யோவானை கொண்டு வெகு சிறப்பாக சொல்லி வைத்திருக்கிறார். அப்படி அன்பு கூறுகிறது கடனை அல்லாமல் வேறொன்றும் நம்மிடத்தில் இருக்க வேண்டாம் என்பதை நாம் இன்னொரு பகுதியிலும் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம், அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நான் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பது கட்டளை. அதே நேரத்தில் இயேசுவானவர் சொல்கிறார், உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால் அதனால் பிரயோஜனம் என்ன? சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லுகிறார். அது ஒரு ராஜரீக பிரமாணமாக காணப்படுகிறது. எனவே நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டிருக்கிற நாம் அன்பினாலே நிறைந்தவர்களாக, ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? சகோதர சிநேகம் உங்களில் நிலைத்திருக்க கடவுது என்ற வார்த்தைக்கு இணங்க நாம் நடக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அதில் குறைவுள்ளவர்கள். நம்முடைய குறைவை ஆண்டவரிடத்தில் சொல்லி, ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட தன்மையை தாரும் என்று கேட்போம். ரட்சிப்பின் அனுபவம் அபிஷேகத்தை தாரும் என்று கேட்போம். ஆதி திருச்சபையில் இருந்த அந்த அபிஷேகத்தை என் மீது பலமாய் வையும் என்று கேட்போம். நீங்கள் அன்புள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள். எல்லாரையும் சிநேகிப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.